2022 அரகலய போராட்டத்தில் சேதமாக்கப்பட்ட வீடுகள் தொடர்பான ஆவணம் படு பொய்யானது. சிக்கப் போகும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச. இலங்கையின் பிரபல நடிகை சபிதா பெரேராவினால் சிக்கப் போகும் ரணில் விக்ரமசிங்க. விசாரணைகள் ஆரம்பம். திடீரென முன்னாள் ராஜாங்க அமைச்சர் Pillayan ஐ நேரில் சென்று பார்வையிட்ட கோட்டை நீதவான் இசுரு நெத்துகுமார. விசாரணைகள் தீவிரம். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரின் தோளில் கைபோட்டு மச்சான் கவலைப்படாதே என்று கூறிய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake. எல்லோர் முன்னிலையிலும் உண்மையை வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். எதிர்வரும் 21ஆம் திகதி நுகேகொட போராட்டத்திற்கு வரும் ராஜபக்சக்கள் ரணில் விக்ரமசிங்க தரப்பை மக்கள் விரட்டியடிக்க வேண்டும். வசந்த முதலிகேவின் அதிரடி கருத்து. இங்கிலாந்தில் இன்னும் விடுதலை புலிகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கொடி பறந்து கொண்டேதான் இருக்கின்றது. திடீரென கருத்தை வெளிப்படுத்திய சரத் வீரசேகர. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர், முன்னாள் காவல்துறை அதிபர், முன்னாள் கடற்படை தளபதி, முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர், முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர் உடனடியாக தங்களுடைய நிரந்தர வதிவிட முகவரிகளை சரியான முறையில் சமர்ப்பிக்க வேண்டுமென உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அரகலய போராட்டத்தின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் வீடுகள் மீதான தாக்குதல்களால் ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடுகள் வழங்குவதில் ஏற்பட்ட முறைகேடுகள் தொடர்பான விசாரணை நடத்த கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை பரிசீலித்த பின்னர் குறித்த உத்தரவை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மனுவில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஜெனரல் கமல் குணரத்ன, முன்னாள் காவல்துறை மா அதிபர் CD Wickramaratne, முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உலுகுந்தென்ன, முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் ஆகியோர் தங்கள் நிரந்தர வதிவிட முகவரிகளை சரியான முறையில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஜனக டி சில்வா, சோஹித ராஜகருணா மற்றும் மேந்தா விஜயசுந்தர ஆகியோரடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் குறித்த மனு பரிசீலிக்கப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த மனுவில் குறிப்பிடப்பட்ட விடயமாவது, 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் திகதி அரகலய போராட்டத்தின் போது தங்களுடைய வீடுகள் சேதமாக்கப்பட்டுள்ளது என்ற அடிப்படையில் போலியான ஆதாரங்களை காட்டி முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இழப்பீட்டை பெற்றுக் கொண்டுள்ளார்கள் எனவும் அவர்களுடைய இழப்பீடுகள் பறிமுதல் செய்யப்பட வேண்டும் எனவும் மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
Rajagiriya பகுதியில் விவசாய அமைச்சுக்கான பல மாடி கட்டடத்தை வாடகைக்கு பெற்றுக்கொள்வதில் நடந்த நிதி முறைகேடுகள் தொடர்பான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே விசாரிக்கப்பட்டு அல்லது கைது செய்யப்படலாம் என சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. நடிகை சபிதா பெரேராவின் கணவருக்கு சொந்தமான இந்த கட்டடம் முந்தைய நல்லாட்சி அரசாங்கத்தின் போது விவசாய அமைச்சுக்கு வாடகைக்கு எடுக்கப்பட்டது. இதற்கான மாத வாடகையாக 21 மில்லியன் ரூபாய் என தகவல் வெளியாகியுள்ளன. இங்கு நடந்த முறைகேடுகள் தொடர்பான விசாரணை தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருந்தார். அவர் பல வாக்குமூலங்களையும் வழங்கியிருந்தார். இதன் அடிப்படையில் அரச பணம் வீணடிக்கப்பட்டிருக்கின்றதென்றும் இது தொடர்பாக முன்னாள் விவசாய அமைச்சர் மற்றும் பலரும் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த கட்டடத்தை வாடகைக்கு எடுப்பதற்கான அமைச்சரவை பத்திரம் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது என்பதும் மிக முக்கியமான விடயமாகும். கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளரான துசித ஹல்லொலுவ நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். நாரகன்பட்டி பகுதியில் தாம் பயணித்த வாகனம் மீது சிலர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறி போலியான முறைப்பாடு செய்ததாக துசித ஹல்லொலுவ மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபரான துசித ஹல்லொலுவ நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. அதையடுத்து கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா துசிந்த கல்லொலுவவை உடனடியாக கைது செய்யுமாறும் பிடியாணை உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த நிலையிலேயே இன்று காலையளவில் அவர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் Pillayan உட்பட 9 பேரை கோட்டை நீதவான் இசுரு நெத்திக்குமார நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவு மூலம் அறிக்கை சமர்ப்பித்து விடுவிக்கப்பட்ட கோரிக்கையை கருத்தில் கொண்டு நீதவான் இவ்வாறு அவர்களை பார்வையிட்டுள்ளார். அதன்படி முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் Pillayan ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கணமுல்ல சஞ்சீவவின் கொலைக்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட சட்டத்தரணி மற்றும் பாரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் உட்பட 9 பேரை கோட்டை நீதவான் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். எதிர்வரும் 21ஆம் திகதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியும் நுகேகொடவுக்கு வருவது மக்களுக்காக அல்ல, மாறாக மீண்டும் தங்களுக்கான அதிகாரத்தை கோருவதற்காகவே என்று முன்னணி சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் வசந்த முதலிக்கே தெரிவித்துள்ளார். இந்த குழுவை 2021ஆம் ஆண்டு மக்கள் அடித்து விரட்டினார்கள். எனவே மீண்டும் 21ஆம் திகதி பேரணிக்கு இந்த குழு தயாராகி வருகிறது. எனவே இது பொதுமக்களின் நன்மைக்காக அல்ல, மாறாக தங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்துவதற்காகவே இந்த குழு முயற்சித்து வருவதாகவும், அப்படி பேரணிக்கு வருகின்ற போது அவர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.
இங்கிலாந்தில் இன்னும் விடுதலை புலிகளின் தேசிய கொடி பறப்பதாகவும் அதை நிறுத்துவதற்கு இங்கிலாந்து அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் இதனை அவர் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து தமிழீழ விடுதலை புலிகளின் வளர்ச்சிக்கு பெரும் உதவி செய்தது. தமிழீழ விடுதலை புலிகளின் சர்வதேச தலைமையகம் இங்கிலாந்திலேயே அமைந்துள்ளது. மேலும் விடுதலை புலிகளின் தத்துவாசிரியரான ஆண்டன் பாலசிங்கம் இங்கிலாந்து குடியுரிமை பெற்றிருந்தார். கர்ணகொட, சவேந்திர சில்வா, ஜெகத் ஜெயசூரிய ஆகியோருக்கும் விசா வழங்கவும் இங்கிலாந்து மறுத்திருந்தது. பிரிவினைவாத புலம்பெயர் தமிழர்களை இங்கிலாந்து தான் போஷிக்கின்றது. அவர்களின் வாக்கு வங்கியின் பலத்தால் இவ்வாறு செய்கின்றது. ஆண்டன் பாலசிங்கத்தின் மனைவியான அடல் பாலசிங்கமே தமிழீழ விடுதலை புலிகளின் பெண் உறுப்பினர்களுக்கு பயிற்சி வழங்கி சைனட் குப்பியை கழுத்தில் மாட்டிக்கொள்ள உதவி செய்தாரெனவும் சரத் வீரசேகர சுட்டிக்காட்டியுள்ளார். முள்ளிவாய்க்காலில் யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளுக்கு இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான முனைவர் தொல் திருமாவளவன் அஞ்சலி செலுத்தியுள்ளார். இந்த நிலையில் முள்ளிவாய்க்காலில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவித்து அவர் அஞ்சலி செலுத்தியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு நேற்று விஜயம் மேற்கொண்டிருந்த திருமாவளவனை முல்லைத்தீவைச் சேர்ந்த பொதுமக்கள் சிலர் வரவேற்றுள்ளனர். இதன் பின்பு முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்திற்கு வருகை தந்த அவர் முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த உறவுகளுக்கான பொது தூபிக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மிகவும் மனிதநேயம் மிக்கவர் என எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதீட்டு உரை முடிந்ததும் நான் தேநீர் அருந்த சென்றபோது அவர் என்னிடம் வந்து தோளில் கை வைத்து, மச்சான் கவலைப்படாதே, சுவசெரிய அதேபடி இருக்கும், அதனை மாற்ற மாட்டோம் எனவும் தெரிவித்துள்ளார். அவர் கடந்த காலங்களை மறக்கவில்லை என்றும் அதே நட்போடு இருக்கின்றார் என்பதை நான் நினைத்து பெருமைப்படுகின்றேன். அத்தோடு அவர் ஒரு நல்ல மனிதர் என்பதையும் நான் உணர்ந்து கொள்கின்றேன். இதை தயக்கமின்றி நான் சொல்வேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுவசெரிய மருத்துவ வாகனங்களை அரசாங்கம் மாற்ற முயற்சிப்பதாக ஹர்ஷ அண்மையில் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்திருந்த நிலையில் அது பேசுபொருளாக மாறியிருந்தது. இந்த நிலையிலேயே பாராளுமன்றத்தினுடைய அமர்வு முடிந்த பின்னர் தேநீர் இடைவேளையில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஹர்ஷ டி சில்வாவின் தோளில் தட்டி பேசிய விடயம் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது.